பேரவைத் தலைவர்களே, பதில். மதுரவாயல் தொகுதியில் அமைந்துள்ள போரூர் ஏரியை ஆழப்படுத்தி கரைகள் மற்றும் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணி நிதி நிலைமைக்கேற்ப முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கணபதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர்களுக்கும் துணை முதல்வர்களுக்கும் அவை முன்னவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட போரூர் ஏரியானது போரூர் கிராமம் புல எண் முந்நூற்றி எழுபதில் ஒன்று புள்ளி ஐம்பத்தி நூற்றி ஐம்பத்தி ஓரு ஏக்கர் பரப்பில் அதன் கரை நீளம் ஒன்று புள்ளி அறுபத்தொரு கிலோமீட்டர் நீளமும், காரம்பாக்கம் கிராமம் புல எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இருபது புள்ளி ஒன்பது ஏழு ஏக்கர் பரப்பில் உள்ள அதன் கரை நீளம் ஒன்று புள்ளி நாலு கிலோமீட்டர் ஆகும். ஆலந்தூர் தொகுதியில் மீதமுள்ள ஏரியின் பரப்பளவையும் சேர்த்தால் ஏறக்குறைய இரநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரியாகும். போரூர் ஏரியின் ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஆழப்படுத்தி சுற்றுச்சுவர் அமைத்து கரைகளில் நடைபாதை பூங்கா அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் பலமுறை கடிதம் வாயிலாகவும் நிறையாவும் கொடுத்திருக்கிறேன். ஆகவே அதை நிறைவேற்றி தருவாரா என்பதை தங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, போரூர் ஏரியை சு தூர்வாரி கரையை பலப்படுத்தி சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிக்கு அறுபத்தி மூணு கோடி ரூபாய் ஆகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நிதி நிலைமைக்கேற்ப முன்னுரிமை அடிப்படையில் எடுத்துக்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கணபதி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஆலந்தூர் தொகுதியில் உள்ள மதுரவாயல் தொகுதியில் உள்ள ஆலப்பாக்கம் ஏரி அதிக பரப்பு கொண்ட ஏரியாகும். ஆலப்பாக்கம் ஏரியை இதே போன்று அழகுபடுத்தி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று இன்றைக்கு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துடைய கொள்கை குறிப்பு கையேட்டில் இன்றைக்கு வருகிற அந்த கையேட்டில் நான் இப்பொழுது பார்த்தேன், போர் ஏரி சீரமைப்பு பணிகள் தொடங்கப்பட உள்ளதாக அந்த கையேட்டில் இருக்கிறது. ஆகவே மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தை சேர்ந்த அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை தொகுதி மக்களின் சார்பில் தெரிவித்து அமைகிறேன்.